உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, தாயுங்கள் தான் வேண்டும் எல்லோரும். உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, நாளுக்கு நாள் போங்க வர வேண்டுமே, முருகன் வர வேண்டுமே, முருகா உன் வர வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே.
வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை வந்திருக்காரு, மாப்பிள்ளை வந்திருக்காரு.
சரி,
வந்திருக்காரு.
வந்த எல்லா பத்தியும் மொத்தத்துல மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறீங்களா? என்ன
சொந்த மாப்பிள்ளையா?
சரி, எப்படி
நீ அந்நிய மாப்பிள்ளை.
நாரதர் எப்படி?
எப்படி சொல்றீங்க?
நீ உக்கா தங்கச்சி எனக்கு கொடுத்துருக்கியா?
ஏன் இன்னும் 8 பேர் பத்தலையா உங்களுக்கு?
ராஜா அம்மாவுக்கு கொடுத்துருக்கியா? எனக்கு கொடுத்துருக்கியா?
சரி.
மாப்பிள்ளை அவர் கொடுத்துருக்காருல்ல.
அப்படியா?
சித்தி புத்தி.
எங்க அண்ணன் யாரு?
யாரு? விநாயகர்.
அவர் எத்தனை கொண்டாட்டி?
எத்தனை பொண்டாட்டி?
15 கொண்டாட்டி.
பொண்டாட்டியா? 15 பொண்டாட்டியா?
ஆமா, நீ கல்யாணத்துக்கு போயிருந்தாலும் நீ கொப்பை கல்யாணத்துக்கு உங்களை எவனும் கூப்பிடல.
என்னையா அஜய்யா?
கொப்பை பத்திரிக்கை வச்சானே அவனுக்கு, அவன் மூஞ்சில முடிக்கலாமா ஐயா? கர்ணனுக்கு 15 கொண்டாட்டி.
எப்படி?
முதல் 12 கொண்டாட்டியை கட்டினாரு எங்க அண்ணன் விநாயகர். யாரு? என் மாமியா கிண்டாங்கி சிண்டாங்கி ஆத்துக்குள்ள அவர் உள்ளக மோதை பிரமோதை கேசினி காந்தை சுமுகை சுந்தரி நந்தினி சாரகாசை மனோரமை மங்களை சுமத்திமை காமலை 12 பேரை கட்டினாரா?
யார் யாரு சொல்லுங்க, பேரை கேட்போம்.
சும்மா இருந்தாரா? சும்மா இருந்தாரா?
வேற என்ன பண்ணாரு?
இவர் தங்கச்சி 2 பேர் சித்தி புத்தி அதையும் கட்டினார். 14 ஆச்சா?
அம்மா
சும்மா இருந்தாரா? வல்லபேங்கிற அரக்கியம் கட்டினாரு. 15 ஆச்சா மாப்பிள்ள? 15 ஆச்சா? அது எதுக்கா வேணாம், தாய்மா இருக்காங்க.
மாமா சொல்லுங்க.
சரி மாப்பிள்ள, அதனால எங்க அண்ணனுக்கு மாப்பிள்ள, எனக்கு மாப்பிள்ள, சாதாரண மாப்பிள்ள இல்லையா? ஏய், என் மாப்பிள்ள பெருமை இந்த உலகத்துல எவனுக்கும் கிடையாது, எனக்கே கிடையாது.
எப்படி
அவ்வளவு பெருமை இருக்கியா மாப்பிள்ளைக்கு?
சொல்லுங்க கேட்போம்.
பட்டம் வாங்கியிருக்காருல்ல.
என்ன பட்டம்
என்ன பட்டம்? பட்டம் எவன் கொடுத்தான்? எங்க அப்பன் கொடுத்தாயா?
சொல்லுங்க கேட்போம்.
என்ன பட்டம்? பாட்டுக்கு நாரதன். என்ன பட்டம்?
வேற இந்த பாட்டுக்காரன் கொடுக்கறது மாப்பிள்ள பெரிய பெரிய பாட்டுக்காரர் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியல, ஏன் தெரியல. அகத்தியா இருக்காங்க, அகத்தியன் பெரிய பாட்டுக்காரையா பாடி பொரிய மலையை உருக வச்சான். ஆனா நரகான சங்கீத பிரியன் அசுரன் யாரு? ராவணேஸ்வரன் பெரிய பாட்டுக்காரன் பாடி எங்க அப்பனையே மண்டையாட்ட வச்சான். ஆனா அசுரகான சங்கீத பிரியன். தும்புரு பெரிய பாட்டுக்காரன் மாப்பிள்ள, தேவலோக சங்கீத பாடகன். அனுமார் பெரிய பாட்டுக்காரனையா, அனுமார் சின்ன குழந்தையில பாடும்போது உங்க அம்மா அஞ்சரை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கா ஈஸ்வரன் நினைச்சு தப்பு தப்பா பண்ணார். சுரம் பாடும்போது சரியா பண்ணும். கூட்டி போய் வாடா மகனின் கூட்டி குழந்தை காமிச்சா குழந்தை அப்புறம் மீன் செத்து மிதக்குது, நீ தப்பு தப்பா சங்கீதம் பண்ணையா இங்க வர்றான்னு. அப்புறம் சரியா கத்துக்கலாம் கத்து கொடுத்தான். அவர் பெரிய பாடகன், வானருக்கான சங்கீத பிரியான மாப்பிள்ளதான் கந்தர்வகான சங்கீத பிரியன். கந்தர்வகான பெருசு. அதனால நம்ம நாட்டை பட்டம் தரும் போது மாப்பிள்ள கிடாது இருக்க மாப்பிள்ள பெரிய பாட்டுக்காரனுக்கு கந்தர்வகானன் பட்டம் கொடுப்பாங்க. நம்ம நாட்டை வாங்கினது யாரு?
யாரோ?
MK Thyagaraja Bhagavathar, MK டீமாங்க. அது தங்கத்தட்டில் சாப்பிட்டவையா. கேரளாவில் வாங்கினது யாரு? KJ Jesudas. அவன் கிறிஸ்டியன் ஐயா. ஆனா பாண்டா ஐயப்பன் இறங்கிடுவான் மாப்பிள்ள அஞ்சரை. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிஹரீஸ்வரம் ஆராய்யமாத்மஜம் அருவிமர்த்தனம் திவ்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. என்ன ராகம்? மதியமானது. சரிம பனிசா சனி பமரி ச துள்ளி துள்ளி நீ யாருமா மாரியம்மா, துள்ளி துள்ளி நீ யாருமா மாரியம்மா, சந்தனத்தில் நல்ல வாசனையை கொண்டு என்னை தழுவி கொண்டோடு காத்து அந்தரத்தில் ஏழு பச்சை கிளிகள்
பாடிடு
அத்திப்பழம் சிகப்பா இந்த அந்த மக சிகப்பா வெள்ளக்கார புள்ளி இந்தியா வந்தாலும் உனக்கு என்ன சிகப்பா. இதெல்லாம் பெருசு இல்ல, இதெல்லாம் பெருசு இல்லையா? பெரிய மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, சின்ன மருது பாண்டியர் பெரிய மருது பாண்டியர் அது மேல போட்டாங்க அந்த ராகத்துல.
யாரு?
என்ன பாட்டு? அஞ்சரை காயம் மாப்பிள்ளை. சாந்து பொட்டு தழ சந்தன பொட்டு கமகமங்க, சாந்து பொட்டு தழ சந்தன பொட்டு கமகமங்க, மதுரை கோபுரம் தெரிந்திட கட்டியே மருது வாண்டிய சாந்து பொட்டி தகதகங்க சந்தன பொட்டி. அந்த கோபுரம் மேல ஏறி பார்த்தா மீனாட்சி கோபுரம் தெரியும். ஏன் அப்படி கட்டினாரு? மீனாட்சி பக்தன், சின்ன மருது பெரிய மருது. காளையார் கோவில் கோபுரம் மேல ஏறி பார்த்தா மீனாட்சி கோபுரம் தெரியும். அம்மா மீனாட்சி கும்பிட்டு தான் இறங்குவாரு. அதனால தான் அங்கே சிலை வச்சாங்க. எங்க? தெப்ப குளத்துக்கிட்ட. ஏங்க சிலை வச்சாங்க? வேல்சுரர் இருக்காருல்ல, வேல்சுரர் வெள்ளைக்காரன், சின்ன மருது பெரிய மருது, எங்களுக்கு நீ கப்ப கட்டணும்னாங்க. கப்ப கட்டணும்னாங்க. கட்ட முடியாது பெரிய மருது. ஏன்? நாங்க வீராதி வீரங்க, சண்டை போட்டு ஜெயிச்சு சிவங்கையை பிடிச்சிருக்கோம் நாங்க. அவன் வெள்ளைக்காரன் பெரிய விவரமானவன், பேச்சில மடக்குவான். நீங்க பெரிய வீரங்களாங்க. அம்மா வீரங்க, வீராதி வீரங்க, வீராதி வீரங்க. நீங்க வீரங்க நிரூபிக்க முடியுமா? என்ன நிரூபிக்கணும்? என்னடா நிரூபிக்கணும்? இந்த தெப்ப குளம் இருக்குல்ல, நம்ம மதுரை தெப்ப குளம் இருக்க பாத்தீங்களா மாப்பிள்ள? ஈட்டிய இந்த கடையில் அந்த கடை எரியணும், எரிஞ்சா குளத்துக்குள்ள விழக்கூடாது. ஈட்டி தாண்டி அங்கிட்டு போகணும். அப்படி எரிஞ்சிட்டா நீ வீரன்னு ஒத்துக்கிறேன், எரிங்க பாப்போம்னா. பெரிய மருது சொன்னாட்டே, இந்த வேலைக்கு நானா இறங்கினேன். தம்பி இருக்காண்டா சின்ன மருது, டே மருது தம்பி எரிடா அண்ணே எரிஞ்சாரு பாரு, போயிடுச்சு. அப்ப சொன்னா, நீ கப்பமே கட்ட வேணாம், எனக்கு உதவி செய்ய நான் வெள்ளைக்காரன். என்ன உதவி? வளரி வீசுறீங்களே, வளரினா தெரியுமா மாப்பிள்ள? பூமராங் ஃபைட் அப்படின்னு ஆங்கிலத்துல. அந்த வளரி வீசினா அப்படியே சுத்தி வந்து எதிரி அடிச்சுட்டு அப்படியே சுத்தி கைக்கு வந்துடும். அதை கத்துக்கொடு வித்தையண்ணா. பெரியம்மா சொன்னார், தம்பி இந்த எதிரிலாம் வெள்ளைக்காரன் இருந்தாலும் மறைக்காத, கேட்டுட்டான் உண்மை சொல்லு சொல்லி. இந்த மாதிரி பெரிய விஷயங்களா இருக்கு மாப்பிள்ள. மாப்பிள்ள நம்ம மாப்பிள்ளை கவனிப்போம். மாப்பிள்ள வந்த விஷயம் என்ன மாப்பிள்ள?
ஈரேழு 14 உலகமும் சென்று பூலோக மார்க்கமாக வருகின்ற பொழுது வேலு விழிச்சாலில் அற்புதமான ஒரு கனி கண்ணியதே அப்படி சொல்லுங்க.
கனியா கன்னியா?
இளையவர் சுந்தரவல்லியை பார்த்து வந்திருக்கேன். அமிர்தவல்லியை இருவருக்கு வர கொடுத்தீங்கல்ல,
ஏயா சுந்தரவள்ளி செத்து போனாலையா? மதுரையில சுந்தரவள்ளி ஸ்ரீபாட்டு இருந்தா செத்து போனாலே என்ன?
அந்த பொம்பளை நின்னப்படியே இருக்காதீங்க.
கற்பகவல்லியா?
அமிர்தவல்லி சுந்தரவல்லி ஆதியில கொடுத்தீங்க வர்றான்.
சோழவல்லியா? முருகவல்லியா?
நான் சொல்றவெல்லாம் விட்டுறாதீங்க. அந்த பொம்பளை நின்னப்படியே இருக்காதீங்க.
இப்பதான் சந்திச்சேன் அவளை.
அவர்
அவ சாவித்திரி நான் எம தெரியுமே போட்டேன். எந்த வழியை சொல்றேன்?
இப்ப எந்த மாமன் வீட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் கதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, ஏன் அப்பதான் ஞாபகத்துக்கு வருது.
அதுவா என் மாமே கல்ல வந்தாலும் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி.
அவங்கள சொல்றாங்க.
அமிர்தவள்ளியே தெரியும்.
அமிர்தவல்லியே திருப்பரங்குன்றத்துல திருமணம் வச்சாச்சு.
ஆமா,
இளையவர் சுந்தரவல்லி வள்ளி உங்களுக்காக திருமணத்துல காவல் பட்டு காத்து கொண்டிருக்கா.
நீ அவளுக்கு இப்ப நீ அவளுக்கு தான் போயிட்டு வர்றியா?
அண்ணவரை எனக்கு திருமணத்தை முடிச்சு வைக்க விடுமுதா?
இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
நீ போயிட்டு வந்துட்ட, நீ போயிட்டு வந்துட்ட.
பார்த்துட்டு வந்துட்டேன். அடுத்து நீங்க தான் உங்களோட முடிச்சு வச்ச வேண்டியதுதான்.
நான் வெள்ளந்தியான மாப்பிள்ளை, அப்படிலாம் பேச தெரியாது. இப்ப நான் போகணுமா அவர்கிட்ட?
அண்ணவரை திருமணம் முடிப்பதற்காக நீங்க போக வேண்டும்.
எப்படி போவா?
இப்படி போகக்கூடாது.
எப்படி அவுத்து போடணும்?
கருமாரி மகன் உருமாறி அமுத்து போட்டுதேன்.
அம்மனை குண்டியாவா?
கருமாரி மகன் உருமாறி வேடுவனாக செல்ல வேண்டும்.
வேறு வேணா போகணுமா?
வேடுவனா சென்று விரைவாக வாருங்கள்.
ஒரு கல்யாணத்தை முடிக்க என்ன பாடு யாரு இவ்வளவு நேரம் கதை கட்டிட்டு யாருக்கு
ஆத்தாடி.
சாமி, யார் யாருக்கோ பொண்ணு வாக்குறீங்க, எங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா.
போட்டோ வைக்கிறது? இருக்கிற பொண்ணாச்சும் உருப்படியா வாழ்க்கை வழி பாருங்க, கொஞ்சம் உருப்படியா இருக்கிற. ஆக இம்மேடைக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த அன்பு கிராம பொதுமக்களுக்கும், இந்த விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிற விழா கமிட்டியார்கள் அன்பு உறவுகளுக்கும், இங்கே சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கூடிய ஸ்ரீகுமரன் ஒளிபெருக்கி நிலையத்தின் அன்புலத்திற்கும், இங்கே அற்புதமான முறையில் காணொலி எடுத்துக் கொண்டிருக்கூடிய சுபதங்கராஸ் அன்புலம் கொண்ட காணொலி அதில் பணிபுரிய அன்பு தம்பி கலைமூர்த்தி அன்பு தம்பி இருக்கும் மற்றும் பக்கமல கலைஞர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மருதுபாண்டியர் பாட்டு ஒண்ணு கேட்டாங்க. பார்த்தா சரித்திரம், படித்து விட்டா காவியம், கேட்டா செழிப்பு தோன்றுமா, நாடு எங்கேயுமே மருதுபாண்டியர் பெயர் தானம்மா. பார்த்தா சரித்திரம் படித்து விட்டா காவியம், பார்த்தா சரித்திரம் படித்து விட்டா காவியம், கேட்டா செழிப்பு தோன்றுமா, நாடு எங்குமே மருதுபாண்டியர் பெயர் தானம்மா, நாடு எங்குமே மருதுபாண்டியர் பெயர் தானம்மா. சரித்திரத்தில் ஏழு பேரு வள்ளல் உண்டமா, அந்த வள்ளல் மேல யாரும் இந்த மருதுபாண்டியர்மா. சரித்திரத்தில் ஏழு பேரு வள்ளல் உண்டமா, அந்த வள்ளல் மேல யாரும் இந்த மருதுபாண்டியர்மா. அகில உலகம் போற்றுகின்ற தெய்வம் தானமா, அகில உலகம் போற்றுகின்ற தெய்வம் தானமா, அந்த மருதுபாண்டியர் பெருமைகளை நாடு கூறுமா. பார்த்தா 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 சரித்திரம் படித்து விட்டா காவியம். முக்குலத்தில் பிறந்து வந்த சிங்கதானமா, இந்த மூவுலகம் போற்றுகின்ற தங்கதானமா. முக்குலத்தில் பிறந்து வந்த சிங்கதானமா, இந்த மூவுலகம் போற்றுகின்ற தங்கதானமா. எக்குலமும் வணங்குகின்ற தெய்வதானமா, எக்குலமும் வணங்குகின்ற தெய்வதானமா, அந்த மருதுகின்ற பெருமைகளை நாலு கூறுமா. பார்த்தா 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 சரித்திரம் படித்து விட்டா காவியம். சிவகங்கை சீமையாண்ட சிங்கதானமா, இந்த பூவுலகம் போற்றுகிற தங்கதானமா. சிவகங்கை சீமையான சிங்கந்தானமா, இந்த பூவுலகம் போற்றுகிற தங்கதானமா. ஆலையாறு கோவிலையும் கட்டியவர் தானமா. ஆலையாறு கோவிலையும் கட்டியவர் தானமா. இந்த நாள்தோறும் மருது என்பவர் தான். பார்த்தா சரிக்கணும், தெரிஞ்சுக்கிட்டா நாதியும் கேட்டா சரிப்பட்டு வருமா? நடு எங்குமே மருது என்பது பெயர் தானமா? நடு எங்குமே மருது மகன் பெயர் தானமா?